ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கீங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கொஞ்சம் இந்த காலத்துக்கு வாங்க, நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் சிம்பிளாகவே வீடியோ போட்டுட்ருக்கீங்க, அதனால தான் உங்கள் வீடியோ வந்து வியூவர்ஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி மேக்கப் பண்ணிவிட்டு பொய்யான ஒரு நடிப்பில் வீடியோ போட்டால் தான் வியூவர்ஸ் போகுங்களா? அப்படி இல்லை. இப்படி இருக்கிறதுல வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் நேச்சுரலாக எப்படி இருப்பேனோ அப்படி இருக்கிறதுல தான் எனக்கு உடன்பாடு இருக்குது. அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக நான் எனக்கு எப்படி இருக்கேன் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, என் மனசில் ஒரு சின்ன ஒரு உதய ஒரு ஐடியா வந்து உதயமாயிருக்குங்க. பார்த்திங்கன்னா, நான் பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோன்னு சொல்லி இருக்கக்கூடாது. என்னோடய மனசில் அதுதான் தோணிக்கிட்டு இருக்கு. நான் வந்து எதையாவது சாதிக்கணும்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் போராடிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா, என்னோடய வாழ்க்கை வந்து அடுப்படியிலையும் இந்த நாலு செவுத்துக்குள்ளேயும் வேலைக்கு போகிறது வர்றது இதுலேயே என்னோடய வாழ்க்கை முடிஞ்சிரும் போல் இருக்குது. எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. இப்போ வந்து அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க, என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேயும் சரியாக வியூவர்ஸ் போகிறதில்ல. என்ன செய்யலான்னா, நிச்சயமாக நம்ம நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா நம்ம வந்து இன்னும் போராடணும். அப்போ தான் நம்மளுக்கும் நல்லது, நம்ம குழந்தைங்க எல்லாருக்குமே நல்லது, நம்ம குடும்பமும் முன்னேறும். அதுக்கு வந்து நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மசாலா பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டு குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது குழம்பு, இது கறி குழம்பு மசாலா தூள், இந்த மாதிரி வந்து நான் ஏதாவது அரைச்சி ஒரு சிறு தொழில் மாதிரி ஆரம்பிக்கலான்னு சொல்லி என்னோடய மனசில் வந்து ஒரு எய்ம் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் பொட்டிக்கெலாம் ஆரம்பிச்சிரு, இந்த மாதிரி நிறையா ரன்னிங்கில் தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்மளால் ஒரு முதலீடு போடுற அளவுக்கு வந்து நம்மளால் முடியாது. ஆனாலும் அந்த ஒரு ப்ராசஸிங் வந்து எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஹோம் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நம்ம வீட்டில் மிளகாத்தூள், கறி மசால் தூள் இது எல்லாமே அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த மாதிரி நான் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் இருக்கேன். இதுக்கு வந்து நான் முயற்சி எடுத்தால் மட்டும் பத்தாது, மக்களாகிய உங்களோட ஒ ஒத்துழைப்பும் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நீங்கள் என்கிட்ட வந்து தொடர்ந்து வாங்கினா தான் நான் அந்த தொழிலை வந்து நான் செய்ய முடியும். அதனால நான் உங்ககிட்ட முதல் பர்மிஷன் கேட்டுக்கிறேன். நான் அந்த மாதிரி செய்யலாங்களா? அந்த மாதிரி செஞ்சால் வந்து என்னோடய வாழ்க்கையோட சுச்சுவேஷன்லேருந்து நான் கொஞ்சம் மாறி எனக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் வருமானு சொல்லி எனக்கு தெரியல. நான் உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்குறேன், அது ஒத்து வருமா இல்லை எனக்கு ஏதாவது ஒரு சிறுதொழில் செய்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுங்க. ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வந்து ஒரு குடும்பங்கிறது வந்து ஒரு ஆண் பெண் இருவருமே சேர்ந்து நம்ம கஷ்டப்படணும், உழைக்கணும். அப்போ தான் நம்மளோட குழந்தைங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. என்னோடய மொத்த சுமையும் என்னோடய ஹஸ்பண்டு சுமக்கிறது வந்து என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது நம்ம உதவியாக இருக்கணும். அதனால நான் என்னோடய மனசில் ரொம்ப நாளாகவே இப்படி ஒரு ஆசை இருந்துக்கிட்டு இருக்குது. வீட்டில் அரைக்கிற மசாலா தூள்கள்லாம் நம்ம எப்படி என்ன பண்ணுறதுன்னு அரைச்சி இந்த மாதிரி நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டிங் தேவை. இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுமா? நீங்கள் எல்லோரும் என்கிட்ட மசாலா தூள் வாங்குவீங்களான்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சிறு தொழில் செய்கிறதுக்காக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஐடியா கொடுங்க. உங்ககிட்ட நான் கேட்கணும். ஏன்னா உங்ககிட்ட கேட்காம என்னால் தனியாலாம் நான் எதுவுமே செய்ய முடியாது இல்லைங்களா? உங்களோட சப்போர்ட்டிங் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவை. அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.